அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து கோபு கணேசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ப்ரெடிக்ஷன் தான். ஸோ ICC champion trophy மிக முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளது. நாளைக்கு Semifinal 2 நடக்கவுள்ளது. அதில் நாளைக்கு Semifinal 2ல் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வெர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா மோத உள்ளனர். ஸோ இந்த ரெண்டு டீமில் எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க, எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்றது பார்க்கலாம். இவங்க ரெண்டு டீமுமே ஏற்கனவே லாஸ்ட் மேட்ச்சில் யார் யாரெல்லாம் எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் நல்லா விளையாடிருக்காங்களோ அந்த பிளேயர்ஸ் வச்சு தான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ பிளேயர்ஸ் எதனா மாற்றிருந்தாங்கன்னா அது மாற்றம் ஏற்படும். இதில் நியூசிலாந்து டீம் பொறுத்த வரைக்கும் Daryl Mitchell, Bracewell, Tom Latham, Matt Henry இந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா டீம் பொறுத்த வரைக்கும் Zorzi, Rickelton, Dussen, Miller, Jansen, Rabada and Ngidi இந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தவிர ஆவரேஜ் பிளேயர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நியூசிலாந்து டீம் பொறுத்தல வரைக்கும் Kane Williamson, Rachin Ravindra, Phillips, Will O'Rourke இந்த 4 பிளேயர்ஸும் ஒரு ஆவரேஜாக விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவில் ஓரளவுக்கு ஆவரேஜாக விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பவுமா அண்டு மல்டர். ஸோ டோட்டலாக ஒரு 14-15 பிளேயர்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த 15 பிளேயர்ஸும் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த 15 பிளேயர்ஸும் வைத்து பார்க்கும் பொழுது நாளைக்கு எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, எந்த டீம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக உள்ளது. எனவே நாளைய போட்டியில் சவுத் ஆஃப்ரிக்கா வெற்றி பெறும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.